அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சமையலறையில் இதை மட்டும் வைக்காதீங்க. கிச்சனில் இந்த பொருள் இருந்தாலே வீட்டில் பணக்கஷ்டம் வந்துருமாம். ஸோ அது அப்படி என்ன பொருள்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீட்டில் உள்ள சமையலறையை சரியாக வைத்திருந்தாலே வீட்டிற்குள் வறுமை அண்டாது என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் சில குறிப்பிட்ட வாஸ்து டிப்ஸுகளை வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். எக்காரணம் கொண்டும் ஈசான்யம் என்று சொல்லும் வடகிழக்கில் சமையலறையை அமைத்து விடாதீங்க. இதனால வீட்டின் அமைதி குலைவதுடன் குடும்பத்தில் உடல் நலம் பாதிப்படையும். தென்மேற்கு என்று சொல்லும் கன்னி மூலையில் சமையலறை இருந்தாலும் பணவரவு தடைப்பட்டு குடும்பத்தில் இன்னல் சூழ்ந்துவிடும். எனவே எப்போதுமே அக்னி மூலை எனப்படும் தென்கிழக்கு பகுதியிலேயே சமையலறை அமைக்கப்பட வேண்டும். தெற்கு பார்த்த வாசல் அமைந்திருக்கும் வீடுகளில் வடமேற்கில் இருக்கும். ஆனால் அடுப்பு மேடை தெற்கு சுவரையும் கிழக்கு சுவரையும் இணைக்கும் வகையில் வைத்திருந்தால் சிறப்பு. முக்கியமாக சூரிய வெளிச்சம் சமையலறைக்குள் விழும்படியாக இருக்க வேண்டும். அதாவது சமையலறை ஜன்னல் கிழக்கு திசையில இருக்க வேண்டும். உடைந்த பொருட்கள், நசுங்கிய பாத்திரங்களை சமையலறையில பயன்படுத்தக்கூடாது. அதை அங்கு வைத்திருக்கவும் கூடாது. இதனால பணவரவு தடைப்பட்டுவிடும். தம்பதிக்குள் பிணக்குகளும் தகராறுகளும் ஏற்படலாம். எனவே உடைந்த பொருள், பயன்படுத்தாத பொருள், உடைந்த கண்ணாடி எதையுமே சமையலறையில வைக்காதீங்க. குறிப்பாக நெருப்பின் பிரதிபலிப்பு கண்ணாடியில பட்டுவிடக்கூடாது. மருந்துகளையும் சமையலறையில வைக்காதீங்க. காரணம், சில திசைகளில் மருந்துகளை வைத்தால் வீட்டில் எதிர்மறையான விளைவுகளும் ஏற்படலாம். சமையலறை பைப்பில் தண்ணீர் சிந்தக்கூடாது. குழாய் ரிப்பேராகிவிட்டால் அதை உடனடியாக சரி செய்து விடுங்க. எப்போதுமே சமையலறையில குப்பைகள் இல்லாமல், அடைப்புகள் இல்லாமல் வைத்திருங்க. உப்பு, அரிசி, பருப்பு, புளி போன்ற பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரங்கள் காலியாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. இந்த பாத்திரங்களை சுத்தம் செய்வதனாலும் வியாழக்கிழமையே கழுவி சுத்தப்படுத்தி விடுங்க. பிறகு உடனே மளிகையையும் நிரப்பி வைத்து கொள்ளுங்க. எக்காரணம் கொண்டும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த பாத்திரங்கள் காலியாக இருந்துவிடக்கூடாது. அஞ்சரை பெட்டியில் மகாலட்சுமியும், ஊறுகாய் ஜாடியில் குபேரனும், கல் உப்பில் அன்னை லட்சுமியும், அரிசியில் சிவனும் பெருமாளும், துவரம்பருப்பில் செவ்வாய் பகவானும் வசிப்பதாக நம்பப்படுகிறது. அதனால் எந்த உணவுப் பொருளையும் உபயோகப்படுத்துவதில் சுத்தமாக பயன்படுத்துங்க.
அடுப்பு உட்பட உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி, அரிசி கொட்டி வைத்திருக்கும் பாத்திரம், அரிவாள் மனை, கத்தி போன்ற பொருட்கள் எப்போதும் சுத்தமாகவே இருக்கணும். இவைகளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது மிகவும் நல்லது. சாப்பிட்டதும் எச்சில் பாத்திரங்களை உடனே கழுவி விடுங்க. நாளைக்கு கழுவிக்கொள்ளலாம் என்று எச்சில் தட்டுகளை போட்டு வைத்து விடாதீங்க. இரவு சமையல் முடிந்ததும் அடுப்பு மேடையையும் கழுவி விடுங்க. அத்துடன் அடுப்பு மேடையில பச்சரிசி மாவில் மஞ்சள் பொடியையும் சேர்த்து சிறிய கோலம் போடுங்க. ஆனால் இதையும் வியாழக்கிழமை இரவே செய்து விடுங்க. சமையலறையில கருப்பு நிறத்தை பயன்படுத்துவது அசுபமானது என்று வாஸ்து விதிகள் சொல்கின்றன. அதற்கு பதிலாக பச்சை, ஆரஞ்சு மற்றும் சிவப்பு போன்ற பிரகாசமான வண்ணங்களை பயன்படுத்துங்க. ஸோ நீங்க பயன்படுத்தும் சமையலறையை எப்போதும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்க. இந்த வாஸ்து டிப்ஸுகளை தெரிந்து கொண்டு இதன்படி உங்க சமையலறையை வைத்துக் கொள்ளுங்க. உங்க வீட்டில் எப்போதும் பண கஷ்டம் வராது. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.